ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி 90s கிட்ஸோட ஃபேவரட் தேங்காய் மிட்டாய் தான் செய்ய போகிறேன். இதை எங்கள் ஊர் பக்கம்லாம் எடைக்கல் மிட்டாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் எந்த மாதிரி சொல்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தேங்காய் மிட்டாய் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காவில் இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த தேங்காவை பல்ஸ் முள்ள போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸில் துருவிடாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸாக துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மிட்டாய் ஷேப் கரெக்டாக கிடைக்கும். அடுத்து நம்ம அரைச்ச தேங்காய் துருவலை இந்த மாதிரி ஒரு கப்பால் அளந்து எடுத்துக்கலாம். அடுத்து அடிகனமான ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்காம கூட இதை செய்யலாம். நெய் சேர்க்கும் போது இதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இன்னுமே சூப்பராக இருக்கும். அதனால தான் நெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம துருவி வச்ச ஒரு கப்பு தேங்காயும் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தேங்காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு கடாயில் ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு நான் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்போட அளவு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியோட அளவு அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மிட்டாய் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அளவான தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெள்ளை கரைசல் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து தேங்காய் துருவல் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக தேங்காவோட கலர் மாறாமல் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் கையில் கூட எடுத்து காமிக்கிறேன். தேங்காயில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். அடுத்து நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலை வதங்கிட்டு இருக்க தேங்காய் துருவலோட வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசல் சேர்த்ததுக்கப்புறமும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த வெள்ளை கரைசல் நல்லா திரண்டு வரணும். இப்போ பாருங்கள், இன்னுமே நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வாசனைக்கு நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். வாசனை பிடிக்கல அப்படின்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இன்னுமே இது கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், இன்னுமே நல்லா திரண்டு வந்துருச்சு. அடுத்து இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பால் பவுடர் தான் சேர்க்கணும்னு கிடையாது. பால் பவுடருக்கு பதிலாக வறுத்த அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு மிட்டாய் செஞ்சுக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பால் பவுடர் சேர்த்து செய்யும்போது இன்னுமே கூடுதல் சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்பவே பிடிச்சி போகும். அதனால் நான் பால் பவுடர் சேர்த்து செஞ்சுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கெட்டியாக வந்துடும். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம மிட்டாய் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன். மிட்டாய் செய்கிற அளவுக்கு நல்லா பக்குவமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேங்காய் மிட்டாயை கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று எடுத்துக்கோங்க. மூடியை வச்சுட்டு நல்லா இந்த மிட்டாய்க்கு மேலே மூடியை வச்சு நல்லா அமுத்தம் கொடுத்துட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஷேப் கிடைக்கும். அவ்வளோதான், தேங்காய் மிட்டாய் நல்லா சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு.
எங்கள் ஊர் ஸ்டைலில் எடைக்கல் மிட்டாயும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற மிட்டாயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தேங்காவும் ஒரு கப்பு வெல்லமும் இருந்தால் போதும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இந்த மாதிரி ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.